வணக்கம், நான் உங்கள் Guinness Babuganesh பேசுகிறேன். குலதெய்வம் நம்ம வாழ்க்கையில் எந்த தொழிலை செஞ்சாலும், என்ன விஷயத்துக்கு ஒரு முயற்சி எடுத்தாலும் நம்ம குலதெய்வத்தை வணங்கிட்டு அதை ஆரம்பித்தோம்னா வெற்றி அடைவோம்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. உதாரணத்துக்கு என்னுடைய குலதெய்வம், குடும்பத்துடைய குலதெய்வம் ஸ்ரீ வீரராகவ பெருமாள். ஓம் ஸ்ரீ வீரராகவ பெருமாளே நமோ நமக. ஓம் ஸ்ரீ வீரராகவ பெருமாளே நமோ நமக. ஓம் ஸ்ரீ வீரராகவ பெருமாளே நமோ நமக. எங்கெல்லாம் எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ, எப்பெல்லாம் ஒரு காரியத்தை தொடங்க போகிறீங்களோ, எப்பெல்லாம் வந்து தூங்குறதுக்கு முன்னாடி எழுந்திரிச்ச உடனே உங்கள் குலதெய்வத்தை வணங்குங்க. மாதா பிதாவுக்கு நன்றி சொல்லுங்கள். உங்கள் அம்மா அப்பாவை நினச்சிக்கிட்டு அவங்களுக்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருங்க. நமக்கு தொழில் சொல்லி கொடுத்த குருவை குருவுக்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருங்க. நீங்கள் அந்த குலதெய்வத்தையும் அப்பா அம்மாவையும் குருவையும் நினச்சி ஒரு நன்றி சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா, ஒருத்தர் உதவி பண்ணுறாருன்னு வச்சிங்கன்னா அவங்களுக்கு நன்றி சொல்லுங்கள். சாப்பிட்றதுக்கு முன்னாடி நன்றி சொல்லுங்கள். நீங்கள் குளிக்கிறதுக்கு முன்னாடி நன்றி சொல்லுங்கள். ஸோ நன்றி சொல்லிக்கிட்டே இருங்க குலதெய்வத்துக்கும் மாதா பிதாவுக்கும் குருவுக்கும். நீங்கள் எடுத்த காரியமெல்லாம் வெற்றி அடையும். வந்தே மாதரம். ஜெய்ஹிந்த்.